அதாவது அனைத்து மக்களும் விளையாடணும் இந்த வாழ்க்கையில். தற்போதுள்ள இயந்திர உலகில் அனைத்து மக்களும் விளையாடணும். அதுக்கு ஒரே வழி, இதை செஞ்சால் அது நடக்கும். இந்த இங்கே இங்கே ஒன்று இங்கே கிள்ளி விட்டால் இல்லை, அதை விட்டுருவோம், இதை செஞ்சால் அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அனைத்து மக்களும் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் விளையாடணும். தினமும் விளையாடணும். தினமும் ஒரு அரை மணி நேரமாவது விளையாடணும். தினமும் ஒரு மணி நேரமாவது விளையாடணும். அப்படின்னா எதை செய்தால் அது சாத்தியமாகும்? எதை செய்தால் அனைத்து மக்களும் தினமும் அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் தினமும் விளையாடுவார்கள்? தினமும் விளையாடுவதால் உடலில் ஆரோக்கியம், மனதில் மகிழ்ச்சி, வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படுங்கிறத யாராலையுமே மறுக்க முடியாது. எல்லாருக்குமே வந்து விளையாடணுங்கிற ஆசை தான் இருக்குது. ஆனால் அதை எப்படி சாத்தியப்படுத்த? ரொம்ப எளிது. தினமும் காலை வேலை நேரம் வந்து அனைவருக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும். காலை 7 மணியிலிருந்து கூட நம்ம வேலை செய்கிற நேரத்தை ஆரம்பிச்சிடலாம். அல்லது 8 மணியிலேருந்து கூட நம்ம வேலை செய்கிற நேரத்தை ஆரம்பிச்சிடலாம். காலை 8 மணியிலிருந்து 8 மணி நேரம் அப்போ வந்து நம்ம அதிகாலையில் எழுந்திருப்பதற்கான நிர்பந்தம் ஏற்படுகிறது. காலை 8 மணியிலிருந்து மாலை 3 மணி வரை தான் வேலை நேரம். அதன் பிறகு எந்த ஒரு கடை, நிறுவனம், கடைகள் அல்லது அலுவலகங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் எதுவுமே இயங்கக்கூடாது மாலை 3 மணிக்கு பிறகு. அதுபோல் மாலை 3 மணிக்கு பிறகு வந்து மாலை 3 மணிக்கு பிறகு வந்து பள்ளி, கல்லூரிகள் எதுவுமே இயங்கக்கூடாது, தொழிற்சாலைகள் இயங்கக்கூடாது, தனியார் தொலைக்காட்சி நிறுவனங்கள், மொபைல் ஃபோனில் வந்து சமூக ஊடகங்கள், யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு இதற்கெல்லாம் கூட நம்ம வந்து மாலை 3 மணிக்கு மேலே இயங்குவதற்கு தடை விதித்து விட வேண்டும். அப்போது எல்லா மக்களும் என்ன பண்ணுவாங்க? கடைகளில் வேலையும் செய்ய முடியாது, தொழிற்சாலையில் வேலையும் செய்ய முடியாது, அலுவலகத்துலேயும் வேலை செய்ய முடியாது. அப்போது ஒரு மாலை 4 மணிக்கெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க. எல்லாருமே வீட்டில் இருக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டு விடுகிறது. அப்படி இருக்கும்போது அவர்கள் என்னதான் செய்வார்கள்? டிவியும் பார்க்க முடியாது. ஏன்னா டிவிக்கும் நம்ம வந்து ஒளிபரப்புவதற்கு தடை விதித்து விடுகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது மாதிரி ஃபேஸ்புக்கு, யூடியூப் அதுக்கும் வந்து மாலை 3 மணிக்கு பிறகு ஒளிபரப்புவதற்கான தடை நடைமுறையில் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது மக்கள் அனைவரும் வீட்டில் தான் இருப்பார்கள், வேறு வழியே இல்லை. அவர்கள் ஏதாவது ஒன்றை செய்தாக வேண்டும், ஏதாவது ஒன்றை செய்து பொழுதை போக்கியாக வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் விளையாடுவதை தவிர வேறு வழியே இல்லாமல் ஆகிவிடுகிறது. அதனால் வந்து மக்கள் வசிப்பிடங்களில் எல்லா மக்களும் என்ன செய்ய ஆரம்பிச்சிருவாங்க? விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. மாலை 1 மணி நேரமாவது குறைந்தபட்சம் 4 மணியிலிருந்து 3 மணிக்கே வந்து பள்ளி, கல்லூரிகள், அலுவலகங்கள், தொழிற்சாலைகள் எல்லாமே வந்து நிறுத்தப்பட்டு விடுகிறது. அது செயல்படுவதை நிறுத்தப்பட்டு விடுகிறது எனும் பொழுது மாலை 3 மணிக்கு பிறகு வீடு வந்து சேர்வதற்கு 4 மணி ஆகிவிடுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். 4 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் அவர்கள் விளையாடுகிற ஒரு நடைமுறையை, ஒரு வாழ்க்கை முறையை நாம் இயல்பாகவே ஏற்படுத்தி விடலாம். அதாவது இதற்கு பெயர் தான் இதை செய்தால் அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான. அங்கே வேலையை வந்து 3 மணியோடு நிறுத்திட்டோன்னா எல்லோரும் வீட்டுக்கு வந்து தான் தீரணும். அதனால் வேலை செய்கிற நேரத்தை அனைவருக்கும் பொதுவானதாக மாற்றி 3 மணியோடு வேலை செய்கிற நேரத்தை நிறுத்திவிட்டால் அனைவரும் விளையாட ஆரம்பித்து விடுவார்கள். மாலை 4 மணியிலிருந்து 6 மணி வரை அல்லது 7 மணி வரையோ ஏதோ ஒரு பொழுதுபோக்கை விளையாட, அதாவது பெண்களும் ஆண்களும் விளையாட ஆரம்பித்து விடுவார்கள். இதில் என்ன நடக்க வாய்ப்பு, ஒரு ஆபத்து உள்ளது என்னென்னா, பெண்கள் வந்து சமைக்கிற மற்றவங்களுக்கு உணவு, ஆண்கள் விளையாட போய் விடுவார்கள். ஆண்களுக்கு தேவையான உணவை தயாரிக்கின்ற வேலையில் பெண்கள் ஈடுபட ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் அதிலிருந்து பெண்களை பாதுகாக்க வேண்டும். ஆனால் அவரவருக்கு தேவையான உணவை அவரவரே உருவாக்க முடிகிற சூழல் சாத்தியமில்லை. அனைவரும் ஒன்று கூடி உணவை ஒரு குடும்பத்தினர் அனைவரும் ஒன்று கூடி அந்த குடும்பத்திற்கு தேவையான சமையல் உணவுகளை சமைக்க வேண்டும். அனைவருமே உணவு சமைக்கின்ற வேலைகளில் அனைவருமே பங்கு கொள்ள வேண்டும். அதற்கு என்ன பண்ணணும்னா தனித்தனி அறைகள் இருக்க வேண்டும். அதை உறுதி செய்ய வேண்டும். 8 வயதிற்கு மேற்பட்ட ஒவ்வொருவருக்கும் வீடுகளில், குடும்பங்களில் தனித்தனி அறைகள் இருக்க வேண்டும். அதனை அவ்வாறு இருக்கின்றதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். தனித்தனி சமையல் அறைகள் இருக்கிறதா என்ன, தனித்தனி சமையல் அறைகள் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஒரு குடும்பத்திற்கு என பொதுவான ஒரு சமையல் அறையும் இருக்க வேண்டும். அவரவர் தனது அறைகளில் தனக்கு தேவையான உணவுகளை வைத்திருக்க வேண்டும். அதே சமயம் ஒரு குடும்பத்திற்கு பொதுவான ஒரு சமையலறை இருக்க வேண்டும். சமையல் உணவுகளை பொதுவாக அனைவருமே சமைத்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம் இருக்க வேண்டும். ஒன்று கூடி சமைத்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம் இருக்க வேண்டும். இதன் மூலம் ஏனென்றால் உணவு சமைப்பது என்பது கடினமான வேலை. அத்தகைய கடினமான வேலையை தனித்தனியாக செய்யும் பொழுது சிரமமாக இருக்கும். ஒன்று கூடி செய்தால் அது அந்த வேலை எளிதாக மாறிவிடும். அதனால் முதலில் நான் சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்லிவிடுகிறேன். முதலில் 3 மணியோடு அனைவரை வேலை நிறுவனங்களுக்கு, தொழிற்சாலைகளுக்கு, பள்ளி கல்லூரிகளுக்கு, அலுவலகங்களுக்கு விடுமுறை அளித்து விட்டால் அல்லது வேலை செய்வதை நிறுத்திவிட்டால் அதன் பிறகு எல்லோரும் வீட்டுக்கு வந்து விடுவார்கள். எல்லோரும் வீட்டுக்கு வந்தால் வேறு வழியே இல்லை. தனியார் தொலைக்காட்சிகளுக்கும் நாம் இந்த தடை விதித்து விடுகிறோம். கிரிக்கெட் எதுவுமே வந்து மாலை 3 மணிக்கு பிறகு நாம் பார்ப்பது, திரையரங்கங்களுக்கு மூடிவிட வேண்டும், திரையரங்குகளை மூடிவிட வேண்டும். அப்படின்னா மாலை 3 மணிக்கு பிறகு எல்லோரும் வீட்டுக்கு தான் வர வேண்டும். வேறு பொழுதுபோக்குவதற்கு வாய்ப்பே இல்லை. அப்பொழுது என்றால் தங்கள் வீட்டுக்கு அருகிலேயே எவ்வாறு பொழுதுபோக்குவது?
வாகனங்களை கூட மாலை 3 மணிக்கு பிறகு வாகனங்களை இயக்குவதற்கு கூட நாம் தடை விதித்து விட வேண்டும். ஏனென்றால் வாகனங்களை எடுத்துக்கொண்டு பக்கத்து ஊருக்கு, வேறு ஊர்களுக்கு உறவினர் கிளம்பி விடுவார்கள். அதனால் தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக மட்டுமே பயணங்களை அனுமதிக்க வேண்டும். மக்களை மகிழ்ச்சியாக வாழ செய்ய வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதனை தயவுதாட்சணை இல்லாமல், தயக்கம் இல்லாமல், மக்கள் என்ன நினைப்பார்களோ, மக்கள் முகம் சுளித்து விடுவார்களோ, மக்கள் நமக்கு எதிராக திரும்பி விடுவார்களோ என்று தேவை என்கிற அச்சத்தை அல்லது முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாத தேவையற்ற அச்சுறுத்தல்களுக்கு மதிப்பளிக்காமல், தயவுதாட்சணை இல்லாமல் துணிச்சலாக முடிவெடுத்து நடைமுறைப்படுத்தி பார்க்க வேண்டும். ஒரு பரிசோதனை முயற்சியாக கூட நடைமுறைப்படுத்தி பார்க்கலாம். அந்த பரிசோதனை முயற்சி வெற்றி பெறவில்லை என்றால் மாற்றிக்கொள்ளலாம் மக்களுடைய விருப்பப்படி. அப்படிங்கிற ஒரு முன் அறிவிப்போடு நாம் எந்த ஒரு சீர்திருத்தத்தையும் தொடங்க வேண்டும். நாம் ஒன்று தொடங்கினால் அதுதான் அப்படி என்று மக்கள் நினைக்கக்கூடாது. மக்கள் விருப்பம்தான். மக்களை ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு பழக்கப்படுத்தி விட்டால் எது சரி? பல பரிசோதனைகள், அதற்காக நாம் பல பரிசோதனைகளை செய்ய வேண்டும். அந்த பரிசோதனைகள் தான் மக்களே மக்களுடைய வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு உறுதியை, ஒரு நம்பிக்கையை மக்களுக்கு வழங்க வேண்டும். பல பரிசோதனைகள் இப்படி செஞ்சு பார்க்கணும். ஒரு மாலை 3 மணியோட வேலையை நிறுத்திக்கிட்டா என்ன, அதன் பிறகு இந்த மனித வாழ்க்கையில் என்ன மாற்றம் நடைபெறுகிறது அப்படிங்கிறத ஒரு பரிசோதனை முயற்சியாக, பரிசோதனை முயற்சி என்று சொல்லியே நம்ம அந்த நடைமுறையை, சீர்திருத்த நடைமுறையை நாம் ஆரம்பிக்க வேண்டும். அப்படி ஆரம்பிக்கும்போது அதன் விளைவுகளை மக்கள் உணர்வார்கள். பெரும்பாலான மக்களின் கருத்தை கேட்க வேண்டும். பெரும்பாலான மக்களின் கருத்தை கேட்டு அல்லது ஓட்டெடுப்பு நடத்தி வேறு என்ன பரிசோதனை முயற்சிகளை முன்னெடுக்கலாம் என்கிற ஒரு ஆலோசனையை மக்களிடமிருந்து பெறுகிற நோக்கத்தோடு அதன்படி பல பரிசோதனை நடத்தி இதுதான் சரி, மக்களுக்கு பலவித அனுபவங்களை கொடுத்து இந்த நடைமுறை தான் சரி, இதுதான் சரி அப்படி என்று மக்களே ஏற்றுக்கொள்ளும்படி செய்து ஒரு சரியான ஒரு நிரந்தரமான ஒரு மனித வாழ்க்கை முறையை, மனித வாழ்க்கை நடைமுறையை மக்களுக்கு வழங்க வேண்டும். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான மனித வாழ்க்கை முறையை மக்களுக்கு மக்களாகவே ஏற்றுக்கொள்கிற ஒரு அணுகுமுறையின் கீழ் மக்களாகவே மக்கள் தங்களுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கை நடைமுறையை ஏற்றுக்கொள்கிற ஒரு நடைமுறையை மக்களுக்கு வழங்க வேண்டும். எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் நீ எத்தனை மணி நேரம் வேண்டுமானாலும் நீ வேலை செய்யலாம், எத்தனை மணி நேரம் வேண்டுமானாலும் நீ பணத்தை சம்பாதிப்பதற்காக உழைக்கலாம் எனும் பொழுது பெரும்பாலான மக்கள் எத்தனை 10 மணி வரைக்கும் கூட, இரவு 10 மணி வரைக்கும் கூட உழைக்கும் பொழுது அதை பார்க்கின்ற பிற மக்களும் அதுபோன்றுதான் தாமும் வாழ வேண்டும், அப்பொழுதுதான் வாழ்க்கை முறை சிறப்பாக இருக்கும், பணம் தான் பணம், வெறும் பணம் மட்டுமே நமது வாழ்க்கை முறையை மாற்றிவிடும் என்று ஒரு பொய்யான நம்பிக்கையை, ஒரு பொய்யான ஊக்கத்தை தனக்குத்தானே ஏற்படுத்தி கொண்டு அந்த செயலில் அவர்கள் ஈடுபட ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் இதெல்லாம் ஒரு தொற்று வியாதி. பணத்தை சம்பாதிப்பதற்காக கணக்கு வழக்கு இல்லாமல், நேரம் காலம் இல்லாமல் ஒருவரை உழைக்க அனுமதித்தால் கூட அவரை பார்த்து ஒவ்வொருவராக புறப்பட்டு விடுவார்கள். இப்படித்தான் நாம் மகிழ்ச்சியான வாழ்க்கையை தொலைத்தோம். ஆதலால் ஒரு சட்டத்திட்டத்தின் கீழ் அனைத்து மக்களையும் ஒருங்கிணைக்க வேண்டும். ஒரு சட்டத்திட்டத்தின் கீழ் அனைத்து மக்களையும் கட்டுப்படும்படி செய்ய வேண்டும். மகிழ்ச்சியான வாழ்க்கை முறை எதுவோ அந்த வாழ்க்கை முறைக்கு அனைத்து மக்களையும் கட்டுப்படும்படி செய்ய வேண்டும். அதற்குத்தான் அரசாங்கம், அதற்குத்தான் சட்டத்திட்டம் எல்லாமே. மக்களுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கை முறையை மக்களே ஏற்றுக்கொள்ளும்படி செய்வதற்காக பல பரிசோதனைகளை நாம் செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டனை அழுத்துங்க, உதவி செய்யுங்க.